இந்த வலைக்கு பேர் ஒத்த வலை.
ஒத்த வலையா?
ஆ, விடுவலை.
விடிவலை.
விடுவலை இல்லை, விடுவலை.
வணக்க நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம நாட்டு படகும் விசைப்படகும் வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் இருந்து இந்த கடத்தொழிலை எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வலையை கொண்டு வந்து அந்த வலையில் ரெண்டு பேர் பிடிச்சிக்கிட்டு இப்போ கடலுக்குள்ளே போயிருக்காங்க. இதை என்ன பண்ண போகிறாங்கன்னா, அந்த கடல்ல இருந்து ரெண்டு பேருமே ஒரு சைடில் நின்று ஆளுக்கு ஒரு முனையை எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு முனையும் ஒன்றா சேர்த்து அதில் இருக்கிற கம்போ கையோ வச்சு அடித்து அதுகளில் மீன்களை பற்றி விட்டு அதுக்கப்புறமா அந்த வலையில் ஒன்றா சேர்த்து கரையை கொண்டு வந்து அதில் இருக்கிற அந்த மீன்களை கழிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கடலுக்குள்ளே போகிறத நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டு பேருமே அந்த வலையை விரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பாருங்க, இவங்க மீன் பிடிக்கிறாங்களா பிடிக்கலையா அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தன்னோட கைகளை வச்சு தான் அந்த மீன்களை பற்றி அந்த வலைக்குள்ள விடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த வலையை இப்போ கரையை கொண்டு வருவாங்க. அதில் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் அதில் மீன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அந்த வலையை வந்து ஒடுக்கி அந்த கரைப்புறமாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ நம்ம போய் அந்த வலையில அவங்க மீன் பிடிச்சிருக்காங்களா, எவ்வளோ மீன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். வாங்க என்னோட. இந்த வலையில பாத்தீங்கன்னா இப்ப பரவாயில்ல, அந்த மீன் தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு சொல்லாம 4 கிலோ 5 கிலோ மீன் கிடக்கும் போல இருக்கு. இப்ப இவங்க அந்த வலையில உள்ள மீன்களை கழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க அந்த வலையில கழிச்சு எவ்வளவு மீன் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அவங்க வலையை எப்படி கழிக்கிறாங்க அப்படிங்கிறத.
அப்படியே மணி நிற்க வச்சு எவ்வளோ
ஆமாம், நாடோடி மீனவன்.
Natodi meenavan.
மீனவன்
ஆமா, நல்லா க்ளோஸாக இருந்து
தெரியாதுன்னு
ஒரு இடத்துல இருக்கியா?
போடுங்க.
ஒரு இடத்துல இருக்க மாட்டாப்லையோ?
ஆமா, நல்லா க்ளோஸாக இருந்து நல்லா போடுங்க.
அதுக்கு தான் ஊர் ஊராக போய் பொழப்பு தேடுறதுனால தான் நாடோடி மீனவன் வச்சிருக்கு.
சொல்றியா? அப்ப நேரம் இருக்க மாட்டியா?
ஒரு இடத்துல இருக்க மாட்டோம், ஒரு ஊராக ஓடிக்கிட்டே தான் இருப்போம்.
அப்ப புறத்து ஆளு.
கல்லு கல்லு கிடந்துக்குது. சும்மா சொன்ன பாட்டுலாம் மீன் கிடந்துக்குது. என்னமோ சொன்னீங்க
மீனை பார்த்து வளைஞ்சிலா?
இல்லை,
யதார்த்தமாக வளைஞ்சுதான்.
கேட்டா வள்ளத்துல விழுந்தேன், வலை செஞ்சேனே கேட்குமாக்கா?
இந்த பிந்திரிச்சில வலை, இந்த பிந்திரிச்சில வலை, இதெல்லாம் போட்டு எடுக்கணும். இந்த பிந்திரிச்சில வலை, இந்த பிஞ்சு வச்ச வலை.
என்ன கொஞ்சம் பிச்சை தெரியுமா நல்லா? என்ன உனக்கு என்ன பாருங்க?
அதான் ஒரு கூலம் தட்டுறது, ஃபைபர் கூலத்தை, அதையும் வீடியோங்க. ஃபைபரில் உள்ள கூலத்தில் அது கடல் தட்டுறாங்க, அதையும் எடுங்க வீடியோ.
அதைத்தான் முதல்ல எடுத்து போடணும். அப்போ தான் கடலில் இந்த ஒட்டுற கூலங்களை நிப்பாட்டுவாங்க.
ஆ,
ஒட்டாமல் வேறு இடத்துலயாவது பள்ளத்தை தோண்டி புதைப்பாங்க.
அப்படி எடுங்க. இல்லைன்னா நல்ல வாட்டர் ப்ரூஃப் கேமரா இருக்கா? நான் இறங்கி குழி ஓடி எடுத்துறேன் வீடியோ.
இல்லையானே அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இன்னும் வளரலையானே.
நல்லா வளர்ந்து இந்த வீடியோட வளர்ந்துருவீங்க.
ஏ
வீடியோ கொடுக்குறாலே வளராம இருக்கு. என்ன
அதானே,
சும்மா பார்த்துட்டு கூட தள்ளி விட்டு போகக்கூடாதுல்ல வீடியோ. அது 4 10 1000 பேர் இருக்கா, அதை பண்ணி விடணும்.
கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். பார்த்தா தானே வாழ்க்கை கிடைக்கும் எங்களுக்கு.
ஆ,
என்ன என்ன உன் ஆள் வந்துட்டாரா?
இல்லை விடிய விடிய வலை வச்சா ஆளுக்கு 100 ரூபா கிடைக்காது. எங்கெங்க போகிற
திங்குமா புதிய மீன்?
அந்த கை எடுங்க, அந்த கை எடுங்க, அந்த கை எடுங்க.
இந்த படத்தை தான் அந்த குதிரை அப்படியே நிற்கிறேன்.
ஆமாம், ஓடாது. இதை வெட்டு நறுக்குன்னு வெட்டலாம்.
அந்த பார்த்தா
போட்டு விடுங்க. அந்த கடலில் கூலத்தை அதை எடுங்க. அதை அங்கே போய் எடுப்பாங்க.
அதுக்கு அப்படி மீன் பிடிக்க போகுது.
அதையும் எடுங்க.
போட்டெலாம் கடலுக்கு போகிறோம்.
போட்டு தொழுது மெயின் சைடு பிசினஸ்.
அப்போ நீ பெரிய பெரிய கேமராமேன் எல்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளோ கதை கொடுக்குறா.
ஆமா.
சார் அப்படிலாம் இல்லைண்ணே.
ஆ
நம்ம வந்து சேனலில் வந்து இன்னுமே நிறைய பேருக்கு வாயிலே நுழைய மாட்டேங்க. எப்படி நம்ம சேனலை விரும்பி பார்ப்பாங்க?
என்ன இப்படி ஒன்று ஒன்றா தூக்கிட்டு
காக்காம தானே விடுங்களேன், கொண்டு போயிட்டு போகிறான்.
நம்ம மீனை போட்டு ஆளா இல்லை.
இந்த வளர்ப்பை நம்ம போட்டுக்கிட்டு வளைஞ்சினா நிறைய மீன் இன்னும் கிடக்கும். ஒரு பட்டையாகவே கிடக்கு. எட்டம்ண்ணே.
பீச்சில் தான்.
ஆ, அதுக்கு வீச்சோல தான்.
சரி ப்ரோ,
3 கிலோ தான் இருக்குமா?
மீன் வேணுமாங்கண்ணா? என்னத்து கேட்க?
இப்போ பார்த்தீங்கன்னா வலையை எல்லாத்தையுமே கழிச்சு முடிச்சாச்சு. அதில் உள்ள மீன்களை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதாங்க மொத்த மீன், வந்த மீன். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வலை 3 வலை வைப்பாங்க.
அசானே பேசுறேன்.
வந்து அதில் உள்ள மீன்களையும் கழிச்சு எடுத்து மொத்தமாக தான் வியாபாரிகிட்ட கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான மீன்களை கறிக்கு கொடுத்தது போல தான் போக தான் இந்த மீன்களை வியாபாரிகிட்ட கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கறிக்கு தேவையான மீன்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இந்த மீன்களை தன்னோட டப்பால அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னும் 2 வலை வச்சு பார்த்துட்டு அதில் வர்ற மீன்களை மொத்தமாக கொண்டு போவாங்க.
கவர் கொண்டு வந்தேன்.
கறிக்கு மீனாச்சு.
எதுக்கு உள்ள ஃப்ரெண்டு இருக்கா?
அது ஒண்ணு குசும்பு கிடைக்கிறதே பெரும்பாடா இருக்கு. குசும்பத்திலா பொடுசு நீங்களே வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் Natodi meenavan. நன்றி.